நீ பாவாடைக்கு மேல போட்டிருக்கிற மேலாடை. ஓ ஏ மயிலு, உங்க ஆத்தா கிட்ட சொல்லிடாத.
என்ன?
தெரிஞ்சா என்ன கிழிச்சிடுவா. ஆமா, குருவம்மாளுக்கு எல்லா வேலைக்கும் நீதான் துணையாமே. இது எப்படி இருக்கு? பாவம் குருவம்மா, ஆம்பளை இல்லாத வீடு, துணைக்கு இவனை வச்சிருக்கா போல இருக்கு. ஆமா.
Love you dear thalaivaa. அப்போவ ராகங்கள் முதல் கூலி வரை ஒவ்வொரு படமும் ரசிகரின் வெற்றி. சொல்ல சொல்
டேய், இவ ஆத்தாளுக்கு தாவணி போட்டா கூட நல்லதாண்டா இருக்கும். இது எப்படி இருக்கு? தெரிஞ்சோ தெரியாமலையோ தவறு செஞ்சுட்டா.
தலைவா, தலைவா, என்றும் வாழ்க தலைவா.
இதெல்லாம் இவர்கிட்ட போய் சொன்னா அவங்க பொண்ணை எடுத்துருவாரா? இதெல்லாம் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்லணும்.
Superstar, superstar, என்றும் என் உயிரும் நம் தலைவா.
இது எப்படி இருக்கு? வாத்தியாரே, நீ என்ன சொல்ற?
Love you, love you, love you தலைவா.
சீச்சுமாய கெடுத்தவனுக்கு கட்டி கொடுக்காம அடுத்தவனுக்கு ஏன் கட்டி கொடுக்கணும் நீ சொல்ற. நான் என்ன சொல்றேன், தொட்டவன் விட்டுட்டு போயிட்டான், பெத்தவனும் விட்டுட்டான்னா பிறக்க போற குழந்தைக்கு அப்பா யாரு கேட்டா காட்ட வேண்டாம். கோகிலாபுரத்துக்காரங்க இறக்கப்பட்டவங்க, விட்டுடாதீங்க.
Love you dear thalaivaa.
எப்படியோ பாவப்பட்டவ குருவம்மா, அவ பொண்ணை நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா இந்த ஊரே உங்களை கையெடுத்து கும்பிடும்.
அபூர்வ ராகங்கள் முதல் கூலி வரை ஒவ்வொரு படமும் ரசிகரின் வெற்றி.
என்னங்க என்னங்க
சொல்ல சொல் எல்லாம் வாழ்க்கை பாடம்.
இது எப்படி இருக்கு?
நல்லா இல்ல. அம்மா, அவன் எங்க போய் தொலைஞ்சானோ சப்பானிய தேடி என் கால்ல ஆணி வந்துருச்சு.
இந்த சப்பானிய காணோம். இங்க சனிக்கிழமை ஆச்சே, நேரத்து சரியா வந்துடுவானே அவன். ஏன் இன்னும் வரல? நம்ம சப்பானி அவர் யாரா அவன்? டேய் சப்பானி, டேய்! போயிட்டா. இது எப்படி இருக்கு?
ரொம்ப கேவலமா இருக்கு.